வணக்கம். கேமரா கவிஞர் பாலு மகேந்திரா. இலங்கையின் மட்டக்களப்பு அருகில் உள்ள அமிர்தகழி என்ற ஊரில் கல்லூரி ஆசிரியர் பாலநாதின் மகனாக 1939ஆம் ஆண்டு மே 20இல் பிறந்தவர் மகேந்திரா என்ற பாலு மகேந்திரா. லண்டனில் படித்த இவர் மகாராஷ்டிரா மாநிலம் புனே திரைப்படக் கல்லூரியில் ஒளிப்பதிவு கற்றார். பதேர் பாஞ்சாலி திரைப்படத்தை பார்த்து The View from the Boat குறும்படத்தை இயக்கினார். அதை பார்த்த மலையாள இயக்குனர் ராமு காரியத் தன் நெல்லு படத்துக்கு இவரை ஒளிப்பதிவாளராக்கினார். அப்படம் கேரள அரசு விருதும் பெற்றது. தொடர்ந்து மலையாளம், தெலுங்கு படங்களுக்கு ஒளிப்பதிவும் செய்தார். தமிழில் முள்ளும் மலரும் திரைப்படத்தில் ஒளிப்பதிவாளரானார். கோகிலா என்ற கன்னட படம் வாயிலாக இயக்குனரும் ஆனார். தமிழில் இவர் இயக்கிய அழியாத கோலங்கள், வீடு, சந்தியாராகம், மூன்றாம் பிறை உள்ளிட்ட படங்கள் பல்வேறு விருதுகளை பெற்றுத்தந்தது. பாலா, சீனு ராமசாமி, ராம், வெற்றிமாறன், சுகா உள்ளிட்ட இயக்குநர்களை உருவாக்கிய இவர் 2014ஆம் ஆண்டு பிப்ரவரி 13இல் காலமானார். நன்றி.